சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
அரசாங்க விதிகள்னா அது ரொம்ப கடுமையா உணர்ச்சிகளே இல்லாம இருக்கும்னு நாம நினைப்போம் இல்லையா? ஆனா சில சமயம் அதுலயும் ஒரு மனிதாபிமானம் ஒளிஞ்சிருக்கும். நாங்க இன்னைக்கு நாம 1991ல வந்த ஒரு அரசாணையை தோண்டி எடுத்து அதுக்குள்ள இருக்கிற ஒரு அருமையான கதையை பார்க்கலாம்.
சரி, அந்த அரசாணைக்குள்ள நேரா போறதுக்கு முன்னாடி அது ஏன் தேவைப்பட்டுச்சுன்னு முதல்ல பாப்போம். அது தீர்க்க முயற்சி செஞ்ச ஒரு உண்மையான பிரச்சனை. வேலைக்கு போற பல பெற்றோர்கள் அவங்க வாழ்க்கையில சந்திக்கிற ஒரு பெரிய தர்ம சங்கடமான நிலைமை தான் இது.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு வேலையில ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது, ஆனா அதுக்கு நீங்க வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர்ல போகணும். அதே சமயம் உங்க குழந்தைக்கு ஒரு ஸ்பெஷல் கேர் தேவைப்படுது. அதுக்கு அந்த ஊர்ல இருக்கிற சூழல் தான் சரிப்பட்டு வரும். இப்போ நீங்க என்ன முடிவு எடுப்பீங்க? இது ஏதோ கற்பனையான கேள்வியெல்லாம் இல்ல. நிறைய குடும்பங்கள் சந்திக்கிற ஒரு நிஜமான கஷ்டமான ஒரு சூழல் தான் இது.
ஆனா இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு 1991லயே இந்திய அரசாங்கம் ஒரு தீர்வை கொண்டு வந்திருக்கு. ஆமாங்க, இந்த கேள்விக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு முக்கியமான அரசாணைய அவங்க வெளியிட்டாங்க. நாம இன்னைக்கு பார்க்க போறதும் அந்த ஆவணத்தை பத்தி தான்.
ஓகே, இப்போ நாம அந்த அதிகாரப்பூர்வ ஃபைல்களுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அரசாங்கம் எப்படி இவ்ளோ சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை கையாண்டது? இந்த கொள்கை எப்படி உருவாச்சு, எப்போ உருவாச்சு? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பாலிசி ஒரே நாள்ல வந்தில்ல, இது படிப்படியா உருவானது. பாத்தீங்கன்னா 1980லயே இதுக்கான ஒரு அசல் அரசாணை இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 1991 பிப்ரவரியில பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை ஒரு மெமோ கொடுக்கறாங்க. அதைத் தொடர்ந்து நலத்துறை அமைச்சகம் ஒரு கடிதம் அனுப்புது. கடைசியா ஆகஸ்ட் 1991ல தான் இந்த ஆணை எல்லா இடத்துக்கும் விநியோகம் செய்யப்படுது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அரசாங்க முடிவுகள் பொறுமையா படிப்படியா தான் உருவாகுது.
இங்க பாருங்க, இந்த ரெண்டு டாக்குமெண்ட்ஸையும். இடது பக்கம் இருக்கிறது தான் அந்த பாலிசியோட அசல் கடிதம். வலது பக்கம் இருக்கிறது அந்த பாலிசியை எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் அனுப்புறதுக்கான அறிவிப்பு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒன்னு ரூல்ஸை உருவாக்குது, இன்னொன்னு அந்த ரூல்ஸை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்குது. இப்படிதான் ஒரு அதிகாரப்பூர்வ உத்தரவு எல்லா இடத்துக்கும் போய் சேருது.
சரி, வாங்க விஷயத்துக்கு வருவோம். இந்த பாலிசியோட முக்கியமான பகுதிக்கு வந்தாச்சு. அதாவது பரிவுடனான இடமாற்ற கொள்கை. அப்படின்னா என்ன? அது அரசு ஊழியர்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் உண்மையிலே என்ன அர்த்தத்தை கொடுத்தது?
இந்த அரசாணையில இருக்கிற ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு வரி இதுதான். அதாவது, மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளை கொண்ட அரசு ஊழியர்களின் பணியிட மாற்ற கோரிக்கைகள் பரிவுடன் பரிசீலிக்கப்படலாம். பாத்தீங்களா, அந்த பரிவுடன்கிற ஒரே ஒரு வார்த்தை, அதுதான் இந்த முழு அரசாணையோட நோக்கத்தையுமே மாத்துது. வெறும் சட்டமா இல்லாம அதுக்குள்ள ஒரு இரக்க குணத்தையும் கொண்டு வருது.
அப்போ பரிவுடன் பரிசீலனைனா என்ன அர்த்தம்? ரொம்ப சிம்பிள். ஒரு குழந்தைக்கு ஸ்பெஷல் கேர் தேவைப்படுதுன்னா சாதாரண டிரான்ஸ்ஃபர் ரூல்ஸை விட அந்த ஊழியரோட குடும்ப தேவைக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும்னு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சொல்றது தான் இது. சுருக்கமா, ஃபேமிலி ஃபர்ஸ்ட்.
சரி, ஒரு ஊழியர் இதை எப்படி பயன்படுத்திக்கலாம், அதையும் படிப்படியா பார்க்கலாம். முதல்ல அவங்க குழந்தைக்கு தேவையான வசதிகள் இருக்கிற ஒரு ஊரை அவங்க தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது, அந்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் போயிட்டு அப்ளை பண்ணணும். மூணாவது, அவங்க வேலை பார்க்குற டிபார்ட்மெண்ட் அந்த கோரிக்கையை பரிவுடன் பரிசீலனை பண்ணுவாங்க. கடைசியா எல்லாம் சாத்தியப்பட்டா டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருவாங்க. ரொம்ப தெளிவா இருக்கு இல்லையா?
எந்த ஒரு பாலிசியா இருந்தாலும் அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இதுலயும் சில நுணுக்கமான நிபந்தனைகள் இருந்துச்சு. அப்படி என்ன கண்டிஷன்ஸ்னு பார்க்கலாம் வாங்க.
அதுல ஒரு முக்கியமான விஷயம் இந்த 3 வருஷம். ஆமா, இந்த பாலிசி மூலமா டிரான்ஸ்ஃபர் வாங்கினா ஒரு ஊழியர் அவங்க தேர்ந்தெடுத்த இடத்துல 3 வருஷம் வரைக்கும் இருக்கலாம். இது எதுக்குன்னா குழந்தையோட படிப்பு, சிகிச்சை இதெல்லாம் எந்த தடையும் இல்லாம ஒரு நிலையா நடக்கணுங்கிறதுக்காக. இது வெறும் தற்காலிக ஏற்பாடு இல்ல, அந்த குடும்பத்துக்கு கொடுக்கப்படுற ஒரு உண்மையான உத்தரவாதம்.
கடைசியா இன்னொரு சின்ன கண்டிஷன், அது முன் அனுமதி பத்தினது. யாருக்கு அனுமதி தேவை, யாருக்கு தேவையில்லை. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, டிரான்ஸ்ஃபர் விஷயத்துல அரசாங்கமே நேரடியா முடிவெடுக்கிற பதவியா இருந்தா முன் அனுமதி வாங்கணும். அதுவே துறை தலைவர்களே முடிவெடுக்கலாம்னா முன் அனுமதி தேவையில்லை. அதிகாரத்தை பொறுத்து இது மாறுபடுது.
சரி, இந்த பாலிசி 1991ல வந்தது. இப்ப 30 வருஷத்துக்கும் மேல ஆச்சு. ஆனாலும் இது ஏன் இன்னைக்கும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு? இதோட முக்கியத்துவத்தை பத்தி இப்ப நாம பேசலாம்.
நாம இதுல இருந்து என்ன கத்துக்கலாம்? முதல்ல, இது வெறும் ஒரு நிர்வாக விதி மட்டும் இல்ல, இது மனிதாபிமானத்தோட ஆட்சி செய்யறதுக்கு ஒரு நல்ல உதாரணம். ரெண்டாவது, ஒரு ஊழியரோட நலனுக்கும் அவங்க குடும்பத்தோட நிலைத்தன்மைக்கும் இது முன்னுரிமை கொடுக்குது. மூணாவது, ஸ்பெஷல் நீட்ஸ் இருக்கிற குழந்தைங்களோட பெற்றோர்கள் படுற கஷ்டங்களை இது புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்குது. கடைசியா, ஒரு நல்ல சப்போர்ட்டிவான வேலையிடத்தை எப்படி உருவாக்கணும்னு இது ஒரு வழியை காட்டுது. இது வெறும் பேப்பர் இல்ல, இது ஒரு தத்துவம்.
அப்போ ஒரு கேள்வியோட இந்த பதிவை நாம முடிச்சுக்கலாம். 21ஆம் நூற்றாண்டுல ஒரு உண்மையான ஆதரவான பணியிடம், அதாவது ஒரு சப்போர்ட்டிவான ஒர்க் பிளேஸ்னா அது எப்படி இருக்கணும்? இந்த பழைய அரசாணையிலேருந்து நாம இப்போ என்ன கத்துக்க முடியும்? இதை பத்தி யோசிங்க. இந்த மாதிரி வேற ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தா அதை எப்படி தீர்க்கலாங்கிற விவரங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை சந்திப்போம். இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.